விருதுநகர் மாவட்ட அதிமுக சார்பில் திமுக எம்எல்ஏவின் மகன் மற்றும் மருமகள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தை முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி தலைமையேற்று நடத்தினார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் பட்டியலின மாணவி மீது தாக்குதல் நடத்திய திமுக எம்எல்ஏவின் மகன் மற்றும் மருமகள் மீது உரிய நடவடிக்கை எடுக்காததை கண்டித்து முழக்கங்கள் எழுப்பப்பட்டன. இதில் பேசிய முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி, அதிமுகவின் மதுரை மாநாடுதான் உண்மையான எழுச்சி மாநாடு எனவும் திமுக சேலத்தில் நடத்திய மாநாடு ஒரு கேலிக்கூத்து என்றும் தெரிவித்தார். மேலும் 2 ஆண்டுகளில் 3 லட்சம் ரூபாய் கடன் வாங்கி திமுக என்ன செய்தது என்றும் அவர் கேள்வி எழுப்பினார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் முன்னாள் அமைச்சர் மாஃபா பாண்டியராஜன் உள்ளிட்ட ஏராளமான அதிமுகவினர் கலந்து கொண்டனர்.